الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين والعاقبة للمتقين، أما بعد. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு ஹஜ் செய்தார்கள். அது ஹஜ்ஜத்துல் விதா, விடைபெறக்கூடிய ஹஜ் என்று அமைந்தது. ஹஜ்ஜி செய்த ஹஜ்ஜி மாதத்திலே ஹஜ்ஜி செய்து முஹர்ரம், ரபியுல் அவ்வல், முஹர்ரம், சபர், ரபியுல் அவ்வல், 3 மாதங்கள் தான். அதற்கு பிறகு அல்லாஹ் அவர்களை எடுத்துக்கொண்டான். அந்த ஹஜ்ஜுடைய ஹஜ் என்றாலே அரஃபா தான். ஹஜ் என்பது காலையில் சூரியன் உதித்ததிலிருந்து மாலையில் சூரியன் மறைவதற்குள்ளாக அரஃபாவுடைய எல்லையில் நம்ம காலை வச்சிடணும். அப்படி இல்லைன்னா ஹஜ்ஜி ஏற்கப்படாது. ஹஜ்ஜி என்பதே அரஃபா தான். அந்த அரஃபா பெருவழியில இறுதி பேருரையாக பேருரை ஒன்றை நிகழ்த்தினார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மக்களே, நன்றாக கவனத்துடன் கேட்டுக்கொள்ளுங்கள். ஏனெனில் அடுத்த வருடம் இதே நாளில் நான் இதே இடத்தில் உங்கள் மத்தியில் இருப்பேனா என்பது எனக்கு தெரியாது. இந்த நாள், இந்த மாதம், இந்த நகரம் பரிசுத்தமானது, புனிதமானது. அதுபோலவே ஒரு முஸ்லிமுக்கு இன்னொரு முஸ்லிம் உடைய கண்ணியம், உடைமை, உயிர் புனிதமானது. எப்படி ஹஜ் மாதம் புனிதமானதோ, இந்த நாள் புனிதமானதோ, அந்த ஹஜ் மாதத்தில் உள்ள நாள் புனிதமானதோ, எப்படி இந்த மக்கமா நகரம் புனிதமானதோ, அதுபோல ஒரு முஸ்லிமுக்கு இன்னொரு முஸ்லிமுடைய உயிர், மானம், உடைமை புனிதமானது. உயிரை எடுக்காதீர்கள், மானத்தை வாங்கி விடாதீர்கள், உடைமைகளை பறித்து விடாதீர்கள். அதுபோலவே உங்களது உயிரும் உடமையும் கண்ணியமும் பரிசுத்தமானவையாகும். இறுதி நாள் வரை அவை பரிசுத்தமாக இருக்க வேண்டும். யாரும் அவற்றில் தலையிடவோ அபகரிக்கவோ கூடாது. இறைவனின் சமூகத்திலே இவற்றுக்கெல்லாம் நீங்கள் கணக்களிக்க வேண்டியது இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மக்களே, ஒருவர் குற்றம் செய்தால் அக்குற்றத்தின் தண்டனை அவரது குடும்பத்தினருக்கு அல்ல, அவருக்கே வழங்கப்படும். தந்தை தன் பிள்ளைக்கோ, பிள்ளை தன் தந்தைக்கோ அநியாயம் செய்ய வேண்டாம். தந்தையின் குற்றத்திற்காக பிள்ளையையோ, பிள்ளையின் குற்றத்திற்காக தந்தையையோ தண்டிக்கப்பட மாட்டார். மக்களே, அஞ்ஞான காலத்தில் இஸ்லாத்திற்கு முன்பு ஏற்பட்ட கொலைகளுக்கு, கொடும் செயல்களுக்கு பழிவாங்கும் உரிமை இன்று முதல் ரத்து செய்யப்பட்டு விட்டது. முதலாவதாக எனது குடும்பத்தாராகிய ரபியா இப்னு ஹாரிதின் கொலைக்கு பழி வாங்குவதை நான் மனப்பூர்வமாக நிறுத்திவிட்டேன். அறியாமை காலத்தில் நிலவிய பழிக்கு பழி உயிர் போக்கும் மடமை இனி கூடாது.
மக்களே, வட்டி வாங்குதல் இனி உங்களுக்கு தடுக்கப்படுகிறது. அஞ்ஞான காலத்தில் ஏற்பட்ட வட்டி தொகை அனைத்தும் இன்று முதல் என்னுடைய காலடியில் போட்டு மிதித்து ரத்து செய்யப்படுகின்றன. கடன் பட்டவர்கள் முதலை மட்டும் திருப்பி கொடுத்தால் போதுமானது. முதலாவது எனது பெரிய தந்தையார் அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு வர வேண்டிய வட்டி தொகை அனைத்தையும் தள்ளுபடி செய்துவிட்டேன். என் குடும்பத்திலிருந்தே அதை ஆரம்பிக்கின்றேன், தள்ளுபடி செய்துவிட்டேன். ஆகவே நீங்கள் முதலை மட்டும் கொடுத்தால் போதும். மக்களே, பெண்கள் குறித்து அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். உங்கள் மனைவியர் மீது உங்களுக்கு உரிமை உள்ளது. அதுபோல் உங்கள் மீதும் உங்கள் மனைவியருக்கு உரிமை உள்ளது. அவர்கள் உங்கள் கைகளிலே ஒப்படைக்கப்பட்ட அமானிதம், அடைக்கல பொருள்களாவர். அல்லாஹ்வின் பெயரால் அவர்களை உங்கள் மனைவியராக பொறுப்பேற்றிருக்கிறீர்கள். அவர்களின் கடமை நீங்கள் விரும்பாதவர்களை உங்கள் இல்லத்திற்குள் அனுமதிக்கலாகாது. மீறினால் படுக்கையை விட்டு சிறிது காலம் விலக்கி வைக்கவோ காயம் ஏற்படாதவாறு அடிக்கவோ செய்யுங்கள். அதுபோல உங்களது கடமை நீங்கள் அவர்களுக்கு வேண்டிய உணவு உடைகளை வழங்கி அன்புடனும் கருணையுடனும் நடந்து கொள்ளுங்கள். இறைவனுக்கு பயந்து அவர்களது நன்மைகளை பேணி வாருங்கள். மக்களே, எனது வார்த்தைகளை கவனத்துடன் கேளுங்கள், கேட்டு நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எல்லா முஸ்லிம்களும் ஒருவருக்கொருவர் சகோதரரே என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரே ஒரு சகோதரத்துவத்தைச் சேர்ந்தவர்கள் தான் நீங்கள். ஒருவருடைய பொருளை அவர் மனப்பூர்வமாக கொடுத்தால் அன்றி மற்றவர் எடுப்பது ஹராம், தடுக்கப்பட்டதாகும். அநியாயம் செய்வதிலிருந்து கவனத்துடன் விலகிக் கொள்ளுங்கள். உங்களிடம் இரு பெரும் பொக்கிஷங்களை விட்டுச் செல்கிறேன். உங்களிடம் இரு பெரும் பொக்கிஷங்களை விட்டுச் செல்கிறேன். அவைகளை பின்பற்றும் வரையில் வழி தவற மாட்டீர்கள். முதலாவது அல்லாஹுடைய திருவேதமான குர்ஆன், இரண்டாவது இறைவனது தூதரான என்னுடைய வாழ்க்கை நெறிமுறைகள், சொல் செயல் அங்கீகாரங்கள், சுன்னா. மக்களே, எனக்கு பிறகு எந்த ஒரு இறை தூதரும் நபியும் இல்லை. உங்களுக்கு பின் எந்த ஒரு சமுதாயம் வரப்போவதில்லை, தெரிந்து கொள்ளுங்கள். உங்களை படைத்து காக்கும் உங்கள் இறைவனையே வணங்குங்கள். உங்களுக்கு கடமையாக்கப்பட்ட ஐவேளை தொழுகைகளை சரிவர நிறைவேற்றி வாருங்கள். ரமலான் என்னும் புனித மாதத்தில் நோன்பு நோற்று வாருங்கள். உங்கள் செல்வத்திற்குரிய ஜக்காத்தை கணக்கிட்டு உங்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக வழங்கிவிடுங்கள். உங்கள் இறைவனின் இல்லத்திற்கு சென்ற ஹஜ்ஜி கடமையை நிறைவேற்றி வாருங்கள். உங்களை ஆளும் தலைவர்கள் நீதமாக நடக்கும் போது அவர்களுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். இவற்றால் நீங்கள் உங்களை சித்தப்படுத்தப்பட்டுள்ள சுவனத்திற்கு, இவற்றால் நீங்கள் உங்களுக்காக தயார் செய்யப்பட்டுள்ள சுவனத்திற்கு நீங்கள் செல்வீர்கள். மக்களே, உங்கள் இறைவனை மிக விரைவில் நீங்கள் சந்திப்பீர்கள். அவன் உங்கள் செயல்களை அனைத்தையும் பற்றி உங்களிடம் விசாரணை செய்வான். எனக்கு பிறகு நீங்கள் உங்களுக்கிடையே கொலை குற்றம் புரிந்து வழிகேடர்களாக மாறிவிட வேண்டாம். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக ஷைத்தான் உங்களின் இந்த பூமியில் அவனை வணங்குவது குறித்து ஏமாற்றம் அடைந்து முற்றிலும் நிராசையடைந்து விட்டான். எந்த அளவுக்கு அழகாக்கி காட்டினான் இணை வைப்பை.
திறந்த மேனியாக வலம் வருவதை காபாவை அருவருக்கத்தக்க ஆபாசமான காரியங்களை எல்லாம் செய்ய தூண்டி அதிலே மகிழ்ச்சி அடைந்து கொண்ட ஷைத்தான் இப்பொழுது ஏமாற்றம் அடைந்து முற்றிலும் நிராசை அடைந்து இனிமேல் என்னை யாரும் வணங்க மாட்டார்களே என்று அவன் கவலையில் இருக்கும் அதே நேரத்திலே நீங்கள் லேசாக கருதும் செயல்களில் அல்லாஹுக்கு மாறு செய்ய வைத்து ஷைத்தானுக்கு உடன்பட்டு தலை வணங்குவீர்கள். நீங்க லேசா கருதுவீங்க, இதெல்லாம் என்ன ஷிர்கா, இதெல்லாம் இதா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான விஷயங்களிலே உங்களை அவன் ஈடுபடுத்தி அவன் ஷைத்தானுக்கு நீங்கள் உடன்படுவீர்கள். அதன் மூலம் அவன் மகிழ்ச்சி அடைவான். நம்மளுக்கு இணை வைக்கலைனாலும் மற்ற மற்ற காரியங்கள்ல நம்மளோட ஒத்துதான் போறாங்கன்னு சொல்லி அவன் மகிழ்ச்சி அடைவானாம். எந்த வகையிலும் ஷைத்தானிய செயல்களுக்கு இசைந்து விடாதீர்கள். வலா தத்தபி ஹுத்துவாத்தி ஷைத்தான் இன்னஹு லக்கும் அதுவும் முபீன். ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள், அவன் உங்களுக்கு மனிதர்களுக்கு பகிரங்க பகைவன். மக்களே அறிந்து கொள்ளுங்கள், உங்கள் இறைவன் ஒருவனே, உங்கள் தந்தையும் ஒருவரே. இரையச்சம் கொண்டோரை தவிர அரபிகள் அஜமி அல்லாதோர்களை விட உயர்ந்தோரும் அல்ல, அதுபோல அஜமிகள் அரபிகளை விட உயர்ந்தோரும் அல்ல. என்ன அக்கிரமக்கும் எந்தல்லாஹி அத்காக்கும். எவர் அல்லாஹுவை பயந்த நற்செயல்களை புரிகிறாரோ அவர் உயர்ந்தவர். எவர் ஷைத்தானுடைய சேவகர்களாக இழிபண்புகளுக்கு ஆளாகி மன இச்சைப்படி சரீர இச்சைப்படி வாழ்கிறாரோ அவர் தாழ்ந்தவர். எந்த உயர்வு தாழ்வை தவிர வேற எதுவும் கிடையாது. அதுபோல் அஜமிகள் அரபிகளை விட உயர்ந்தோர் அல்ல. வெள்ளை நிறத்தவர் கருப்பு நிறத்தை விட, கருப்பு நிறத்தவர் வெள்ளை நிறத்தை விடவோ சிறந்தோரும் அல்ல. அனைவரும் ஆதமுடைய மக்களே. அந்த ஆதம் மண்ணால் படைக்கப்பட்டவரே. ஜாதி திமிர், நிறத்திமிர், குலத்திமிர் அனைத்தையும் இதோ எனது காலில் போட்டு மிதிக்கிறேன். சொற்பொழிவை முடித்த வள்ளல் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரண்டிருந்த கூட்டத்தை நோக்கி, மக்களே, இறைவனுடைய கட்டளைகளை நான் உங்களுக்கு அறிவித்து விட்டேனா? லட்சக்கணக்கானோருக்கு மேல் இருக்கக்கூடிய அந்த கூட்டத்திலே கேட்கிறார்கள், மக்களே, இறைவனது கட்டளைகளை நான் உங்களுக்கு அறிவித்து விட்டேனா? இறைவன் எனக்களித்த தூதை நிறைவேற்றி விட்டேனா என என்னை பற்றி உங்களிடம் விசாரிக்கும் போது இறுதி தீர்ப்பு நாளில் என்ன பதில் கூறுவீர்கள் என்று கேட்க, நிச்சயமாக இறைவனது கட்டளைகளை எங்களுக்கு அறிவித்து விட்டீர்கள், இறைவன் தங்களுக்கு வழங்கிய தூதுத்துவத்தை நபித்துவத்தை முழுமையாக நிறைவேற்றி விட்டீர்கள், எங்கள் வாழ்வுக்கு தேவையான அனைத்து அறிவுரைகளையும் வழங்கிவிட்டீர்கள் என்றும் சாட்சி கூறுவோம் என்று யோகோபித்து அவ்வளவு மக்களும் சொன்னார்கள். அந்த மாபெரும் மனித கடலில் இருந்து ஒருமுகமாக வான்முட்ட எழுந்தது இந்த பேரொளி. இதை கேட்ட இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தை நோக்கி தங்களது திருக்கரங்களை உயர்த்தி, அல்லாஹும்ம ஷஹத், அல்லாஹும்ம ஷஹத், அல்லாஹும்ம ஷஹத், இறைவா நீயே இதற்கு சாட்சி, இறைவா நீயே இதற்கு சாட்சி, இறைவா நீயே இதற்கு சாட்சி என்று மூன்று முறை முழங்கினார்கள். மேலும் இங்கு வந்திருப்பவர்கள் வராதவர்களுக்கும் என்னுடைய இந்த செய்திகளை தெரிவித்து விடுங்கள். ஏனெனில் நேரில் கேட்போரை விட கேள்விப்படுவோரில் சில நன்கு விளக்கமுடையோர் இருப்பார்.
உங்களை விட அவர்கள் நல்ல முறையிலே அதை செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை குறித்தும், நாமெல்லாம் அந்த நேரத்தில் இருந்தோமா? இல்லை. இங்கே வந்திருப்பவர்கள் வராதவர்களுக்கு தெரிவித்து விடுங்கள், உங்களை விட அவர்கள் அதிகம் அதை உணர்ந்து செயல்படுவார்கள் என்று முன்னறிவிப்பும் செய்திருக்கின்றார்கள். ஆகவே அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுக்கு உகந்த நல்லடியார்களாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரங்களை பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக மார்க்கத்தை அல்லாஹ் தூய்மையாக்கினான். இன்றைய தினத்திலே தான் தூய்மையாக்கினான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து எல்லா இறை தூதர்களுக்கும் வழங்கிய இஸ்லாமிய மார்க்கத்தை இன்று நான் பரிபூர்ணப்படுத்தி விட்டேன், முழுமைப்படுத்தி விட்டேன். என்னுடைய நிஅமத்துகளை அருட்கொடைகளை உங்கள் மீது வாரி வழங்கி விட்டேன். இஸ்லாத்தை உங்களுக்குரிய வாழ்க்கை நெறியாக இசைவாக நான் தேர்ந்தெடுத்துக் கொண்டேன். இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம், நிச்சயமாக அல்லாஹ்விடம் இஸ்லாம் தான் ஒப்புக்கொள்ளப்படும். அத்தகைய இஸ்லாத்தை பெற்றிருக்கின்ற நாம் அதை நாமும் செயல்முறைப்படுத்தி மற்றவர்களுக்கும் அதை எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் இம்மையாகிய வற்ப நிலையற்ற மௌத்து ஏற்படக்கூடிய உலக வாழ்க்கையையும் மறுமையாகிய மரணமே இல்லாத நித்திய ஜீவ நிலையான அந்த மறு உலக வாழ்க்கையையும் நம் அனைவருக்கும் முயற்சிகளுக்கு தக்கவாறு நன்மையாக வெற்றியாக உன்னுடைய மன்னிப்பை கொண்டும் கிருபையை கொண்டும் ஆக்கி தந்துள்வானாக என்று கேட்டு, ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். எங்களை படைத்தவனை நேர்வழி இன்னது என்று தெளிவாக தெரிகிறது. தெரிந்த பிறகும் எங்களுடைய இருதயங்கள் சருகுகிறது, பிறழுகிறது. நேர்வழி இன்னது என்று தெளிவாகிவிட்ட பின்னரும் எங்களுடைய இருதயங்கள் சருகிவிடும்படி செய்து விடாது. உன் புறத்திலிருந்தே உன்னுடைய ரஹ்மத்தை அருளை கொடையாக கேட்கின்றோம். ஏனென்றால் நீதான் கொடையாளர்களுக்கெல்லாம் மேலான கொடையாளன், வாரி வழங்கக்கூடிய வள்ளல். ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். எங்களை படைத்தவனே, எங்கள் கைகள் தேடிக்கொண்ட தீவினைகள் காரணமாக எங்களுக்கு நாங்களே பெருமளவு அநீதிழைத்திருக்கின்றோம், பாவங்கள் செய்திருக்கின்றோம். நீ மட்டும் மன்னிக்கவில்லை என்றால் நாங்கள் நஷ்டவாளர்களாக ஆகிவிடுவோம். எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களை கிருபை செய் ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபில் துன்யா ஹஸனா ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். எங்களை படைத்தவனை உலக வாழ்க்கையும் எங்களுக்கு அழகானதாக நன்மையானதாக நீ பொருந்தி கொண்டதாக ஆக்கி தந்து, மறு உலக ஆஹிராவுடைய வாழ்க்கையையும் சொர்க்க வாழ்க்கையாக ஆக்கி தந்து நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் எங்களை பாதுகாத்திடு. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين والعاقبة للمتقين، أما بعد.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு ஹஜ்ஜு செய்தார்கள். அது ஹஜ்ஜத்துல் விதா, விடைபெறக்கூடிய ஹஜ்ஜு என்று அமைந்தது. ஹஜ்ஜு செய்த ஹஜ்ஜி மாதத்திலே ஹஜ்ஜு செய்து முஹர்ரம், ரபியுல் அவ்வல், முஹர்ரம், சபர், ரபியுல் அவ்வல் 3 மாதங்கள் தான். அதற்கு பிறகு அல்லாஹ் அவர்களை எடுத்துக்கொண்டான்.